Magizhini N Brito, seventh grade, Madurai, இரண்டாம் பரிசு அப்படின்னு சொல்லுங்க.
மகிழினி பிரிட்டோ. முதல் பிரிவு.
அனைவருக்கும் வணக்கம். சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இம்மை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஓகழியாண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமமாய் நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏக நடேசன் தேவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் விஞ்சகம் தன் பெரிய கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள் மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. சிவனவன் என் சிந்தையில் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை உந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலா கடலிறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்கா விளங்கொளியாய் என்னினந்தல்லையாதானே என் பெருஞ்சீர் பொல்லார் மேல் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திரைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா இடைப்பாகா வேதங்களையா என ஓங்கி ஆழ்ந்தகன்றெண்ணியனே மெய்யாய் தனியாய் ஏமானானாம் விமலா பொய் ஆயினையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே இஞ்ஞானம் வீழாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அழிக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் நோக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழுமில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானை மாற்றம் மனம் பணிய நின்ற மறையோனை கரந்தப்பால் கண்ணோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேன் ஊறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த வரைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாயிருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறம் தோல் போர்த்தி எங்கு புழலுக்கு மூடி வலஞ்சோறு ஒன்பது வாயிற்குடிலை வலங்க புலனைந்து மஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் உணரா உமக்கு கலந்தன்பாகி கசிந்து உருகும் நலம்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி நிலம் தன் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்தடியருக்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசரே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கு மாரியன நேசமர் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவில்லா பெருமானே ஓராதார் உள்ளத்தில் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கிய நாருயிராய் நின்றானே இன்பம் துன்பம் இலானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே தூண் இருளை தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி எல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய உணர்வே போக்குமர உணர்வுலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்கா நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாதன் உணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாய் தேற்றனே தேற்று தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதை உடையானே வேற்று விகார விளக்கு உடம்பு கிடப்ப ஆற்றேன் மைய அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்தறிந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிரிவு சாராமே கள்ள புல புறமை கட்டறுக்க வல்லானே நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லலில் கூத்தனை தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டி பொருள் சொல்லுவார் செல்வார். சிவபுரத்தில் உள்ளார் சிவனடி கீழ் வல்லோர் ஏத்த பணிந்து நன்றி வணக்கம்.